Maanagaramactorsri தேனியிலேருந்து. அந்த நடிகர்கள் நல்லா நடிக்கிறீங்க, நல்லா திறமை இருக்குது. டக்குன்னு பார்த்தா உங்கள் வீடியோவில் இப்போ இது இன்ஸ்டாகிராம்லேயே இதுலேயே பார்த்தேன் வீடியோவை, உடம்பெல்லாம் போய் என்ன அவனுக்கு பிரச்சனை என்னன்னே ஒன்றும் புரிய மாட்டுது. நடிகர்கள்லாம் நல்லா வரணும், எந்த கெட்ட பழக்கத்துக்கும் போகக்கூடாது. இந்த வாய்ப்பு கொடுக்குறதே பாவம், இவங்கெல்லாம் நல்லா நடிக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. தம்பியே நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா, நீ நல்ல நடிகர், ஆனால் தேவையில்லாமல் கெட்ட விஷயத்தில் போகாதீங்க. கெட்ட விஷயத்தில் போகக்கூடாதுன்னு நினைக்கிறவன். தோல்வியோ வெற்றியோ அது பாட்டுக்கு வரும் போகும். அதுக்காக வந்து நம்ம உடம்ப நம்மளாக இப்போ கெடுத்துக்கிற கூடாது. நீங்கள் நல்லா நடிச்சுக்கிட்டு வந்தீங்க, இன்றைக்கி வந்து பேர் வாங்கிக்கிட்டு இருந்தீங்க. இந்த டேரக்டர் ஓவராஜா என்னமோ அவர் கூட உங்களுக்கு வாய்ப்பு நல்லா கொடுத்தாரு. அவரெல்லாம் இந்த வீடியோவை பார்க்கணும். ஏன் தம்பி இப்படி இருக்கீங்க? வேணாம் தம்பி, தவறான விஷயத்தை பண்ணாதீங்க. உடம்ப பாருங்க. நல்லா வந்துக்கிட்டு இருந்தீங்க, நல்ல உடம்பு, எப்படி பேசுகிறீங்க, பேச்செல்லாம் பார்த்தேன், உங்கள் பேச்செல்லாம் அருமையாக இருந்துச்சு. ஆனால் இப்போ உங்கள் முடி, உங்கள் உடம்பு எல்லாம் பார்க்கும்போது எதுலேயும் அடிமையான மாதிரி தெரியுது எனக்கு என்னமோ. தவறான விஷயத்தில் போக வேணாம். ஏன்னா இன்றைக்கி வந்து நடிகர்கள் எல்லாருமே உருவாகி வந்துக்கிட்டு நல்ல நல்ல வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பாருங்கள். இவருக்கும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்கய்யா, இவரையும் தோக்க விட்டுறாதீங்க. நல்ல மனுஷனாக இருக்கான், சின்ன பையன். வேணாம் தம்பி, நம்ம என்னென்னமோ பார்த்தோம், உங்களெல்லாம் நினச்சி நாங்களாம் எப்படித்தே நல்லா இருக்கவங்க திடீர்னு இப்படி பார்க்கும்போது மனசு கவலையாக இருக்குது. நிறையா நடிகர்கள் இது மாதிரி இருக்கீங்க, அதை குறைச்சிக்கங்க. வேணாம், நல்லவங்களாக இருக்கீங்க, பார்த்து டேரக்டர்கள் பார்த்து வாய்ப்பு கொடுங்க அவங்களுக்கும், அவங்கள தோக்க விட்றாதீங்க. வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலேருந்து.